வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. திருத்தவத்துறை அமர் பெருமாளுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமந்த திருப்பூட்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் 919 நிரைத்த நித்தில என துவங்கும் திருத்தவத்துறை தலத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியும் திருத்தவத்துறை அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாஜனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர. முருகா முருகா முருகா. தனத்த தத்தன தானன தானன தனத்த தத்தன தானன தானன தனத்த தத்தன தானன தானன தனதான. நிரைத்த நித்தில நீள்மணி மாலைகள் பொருத்த வெற்பிணை மார்முலை மேல் அணி நெறித்த நெய்க்குழல் வாள்விழி மாமதி முகமானார். நெளித்த சிற்றிடை மேல் கலை ஆடையை உடுத்தி அத்தம் உளோர் தமையே மயல் நிரப்பி நித்தமும் வீதியில் நேர் ஒரு நெறியாலே. கரைத்து இதக்குயில் போல் மொழி மாதர்கள் வலைக்குளில் சுழலா வகையே உனக்கழல் துதித்திடு வாழ்வதுதான் மனது உரமேவி. கதித்த பத்தமை சால் அடியார் சபை மிகுத்து இழிகுண பாதகனேன் உயர் கதிக்கு அடுத்துயர்வாகவுமே அருள் உரையாதோ முருகா. வரை தனுகரர் மாதவம் மேவினர் அகத்திடத்தினில் வாழ் சிவனார் திருமணிச் செவிக்குள் மெஞ்ஞானம் அது ஓதிய வடிவேலா முருகா. மதித்த முத்தமிழ் ஆய்வினர் மேவலர் உரைத்துள்ள திருவாசகம் ஆனது மனத்துள் எத்து அழகார் புகழ் வீசிய மணிமாட. மணிமாட திரைக்கடல் பொறு காவிரி மாநதி பெருக்கெடுத்துமே பாய்வள நீர் பொலி செழித்த நெல் செநெல் வாரிகளே குவை குவையாக.
செருக்கு செய்ப்பதி வாழ் முருகா அறம் வளர்த்த நித்திய கல்யாணி கிருபாகரி திருத்தவத்துறை மாநகர்தான் உரை பெருமாளே முருகா. திரைக்கடல் பொறு காவிரி மாநதி பெருக்கு எடுத்துமே பாய்வள நீர் பொலி செழித்த நெல் செநெல் வாரிகளே குவை குவையாக செருக்கு செய்ப்பதி வாழ் முருகா அறம் வளர்த்த நித்திய கல்யாணி கிருபாகரி திருத்தவத்துறை மாநகர் தான் உரை பெருமாளே முருகா. கரைத்து இதக்குயில் போல் மொழி மாதர்கள் வலைக்குளில் சுழலா வகையே உனக்கழல் துதித்திடு வாழ்வு அதுதான் மனது உரமேவி உனக்கழல் துதித்திடு வாழ்வதுதான் மனது உரமேவி கதித்த பத்தமை சால் அடியார் சபை மிகுத்து இழிகுண பாதகனேன் உயர் கதிக்கு அடுத்து உயர்வாகவுமே அருள் உரையாதோ வடிவேலா உயர் கதிக்கடுத்துயர்வாகவுமே அருள் உரையாதோ வடிவேலா முருகா. கதித்த பத்தமை சால் அடியார் சபை மிகுத்து இழிகுண பாதகனேன் உயர் கதிக்கு அடுத்து உயர்வாகவுமே அருள் உரையாதோ முருகா. கரைத்து இதக்குயில் போல் மொழி மாதர்கள் வளைக்குளில் சுழலா வகையே உன கழல் துதித்திடு வாழ்வு அதுதான் மனது உரமேவி கதித்த பத்து அமை சால் அடியார் சபை மிகுத்து இழிகுண பாதகனேன் உயர் கதிக்கு அடுத்து உயர்வாகவுமே அருள் உரையாதோ முருகா. வரை தனுக்கரர் மாதவம் மேவினர் அகத்திடத்தில் வாழ் சிவனார் திரு மணிச்செவிக்குள் மெய்ஞான மதுவோதிய வடிவேலன் மதித்த முத்தமிழாய்வினர் மேவலர் உரைத்து உள்ள திருவாசகமானது மனத்துள் எத்து அழகார் புகழ் வீசிய மணிமாட திரைக்கடல் ஒரு காவிரி மாநதி பெருக்கு எடுத்துமே பாய் வள நீர் பொலி செழித்த நெல் செனல் வாரிகளே குவை குவையாக செருக்கு செய்ப்பதி வாழ் முருகன் அறம் வளர்த்த நித்திய கல்யாணி கிருபாகரி திருத்தவத்துறை மாநகர்தான் உரை பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவனின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமானின் திருவடியிலே சதம் சமர்ப்பணம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.